ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம்? அதாவது நம்ம profession, வேலையோ அல்லது பணி, அல்லது நம்ம என்ன ஸ்டேட்டஸில், என்ன நிலமையில இருக்கோம் அப்படிங்கிறத, நான் சிக்காக இருக்கேன், உடம்பு சரியில்லாமல் இருக்கேன் அப்படின்னு நம்ம எந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் பாருங்கள். I am a doctor, நான் ஒரு மருத்துவர் அப்படின்னா தமிழ் என்ன? I am a டாக்டர்னு என்ன அர்த்தம்? நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன் அல்லது நான் ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். He is a teacher, அவர் ஒரு ஆசிரியர், அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார் அல்லது அவர் ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். They are singers, அவர்கள் பாடகர்கள், அவர்கள் பாடகராக இருக்கிறார்கள் அல்லது அவர்கள் பாடகர்கள். இந்த மாதிரி நம்ம ப்ரொஃபஷனாவோ அல்லது அவங்க கரண்ட்டாக என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி இங்கிலீஷில் சொல்லலாம். பாருங்கள், இது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா பாலு ஒரு எழுத்தர் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம், மகேஷ் ஒரு பொறியாளர் அப்படிங்கிறது எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போது நம்ம ஒன்று ரெண்டு சென்டென்ஸ் மட்டும் நம்ம கற்றுக்கிட்டா போதாது. அப்போது இதை வச்சு நம்ம நிறைய சென்டென்சஸ் நம்ம க்ரியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ரைட், இப்போ பாருங்கள், இந்த சப்ஸ்டியூஷன் டேபிள் பாருங்களேன். இதை வச்சு நாம் எத்தனை சென்டென்ஸ் வந்து நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும்னு பாருங்கள். I am a doctor, I am a doctor, I am a teacher, I am a lawyer, I am a clerk, I am a minister. அதே மாதிரி இது பாருங்கள், you are a doctor, you are a teacher, you are a lawyer, you are a clerk, you are a minister. அதே மாதிரி இது பாருங்கள், he is a doctor, he is a teacher, he is a lawyer, he is a clerk, he is a minister. அதே மாதிரி she பாருங்கள், she is a doctor, she is a teacher, she is a lawyer, she is a clerk, she is a minister. அதாவது அதே மாதிரி பாருங்களேன், இப்போது நம்ம எல்லாமே இதை ப்ரொனவுனாவே வச்சுருக்கோம். சப்போஸ் ஒரு நேம் இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ ரஞ்சித்னு வச்சுக்குவோம். ரஞ்சித், ரஞ்சித்துங்கிற third person. Ranjith is a doctor, Ranjith is a teacher, Ranjith is a lawyer, Ranjith is a clerk, Ranjith is a minister. So இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இந்த சப்ஸ்டியூஷன் டேபிள் வச்சுட்டு நிறைய சென்டென்சஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு டக்கு டக்குன்னு, அதாவது ஃப்ளூயண்ட்டாக நமக்கு அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஸோ டெய்லி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, we have to take a many practice. Okay, thank you very much.